அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரீசண்டாக ரொம்ப நாளாக விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்த ஒரு தஜ்வீது குரானை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதில் வேர்ட் பை வேர்ட் மீனிங் இருக்கிறதுனால நிறைய அரபிக் வேர்ட்ஸை நம்ம ஈஸியாக லேர்ன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற அந்த நியத்தோட அல்ஹம்துலில்லாஹ் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். தாருல் ஹுதா பப்ளிகேஷன்ஸ்லேருந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இப்போதைக்கு ஆஸ் பர் ஜான்வரி 2025 இதனுடைய ரேட் வந்து 1600 ருபீஸ். உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நமக்கு ரொம்ப அழகாக தஜ்வீது சட்டங்களை வந்து நமக்கு வந்து கலர் கோடிங்கோட அதனுடைய விளக்கத்தோட அப்புறம் வேர்ட் பை வேர்ட் மீனிங் மட்டும் கொடுத்தது இல்லாமல் நமக்கு லைன் மீனிங்கும் சேர்த்தே கொடுத்துருக்காங்க. இது பிகினர்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேப்பர் குவாலிட்டி கூட ரொம்பவே நல்லாவே இருக்குது. நிறுத்தற் குறியீடுகளும் விளக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருக்காங்க. திருத்தலும் திருந்திய அந்த இது அந்த பக்க எண் முதற்கொண்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நூல் அறிமுகமும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஜும்மா வந்துட்டால் ஜும்மா சூறாவை தேடி பேஜ் நம்பர்லாம் எடுத்து நம்ம சிரமப்பட வேணாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு சூறாவுடைய பக்க எண்களையும் இவங்களே ரொம்ப அழகாக இன் போத் அரபிக் அண்ட் தமிழ்லையும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. தமிழில் முதல் முறையாக இப்படி ஒரு தெளிவான அழகான குரான் வந்திருக்கு. சுபஹானல்லாஹ். சட்டங்களுடைய விளக்கம் இங்கிலீஷ்லேயும் சரி, அரபிக்லேயும் சரி, தமிழ்லேயும் சரி ரொம்ப அழகாக ஒவ்வொன்றையும் கொடுத்துருக்காங்க. தஜ்வீதுடைய அடையாளங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. சுபஹானல்லாஹ். ஹிஃப்ஸு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ப்ளஸ் தர்ஜுமாவோடு அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன தான் பேச வரான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு ரொம்ப நல்ல படிப்பினையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து பர்ச்சேஸ் லிங்க்கை சென்ட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.